தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்கு வேண்டி ஒரு சிறிய கதையை சொல்ல ஆசைப்படுகிறேன். அதுக்கு ஆதாரமாக மத்தேயு எழுதிய சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனத்தில் கடைசி பாகம் சொல்லுகிறது, அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு ஒரு கதையிலே, ஒரு ஊரில் ஒரு பெரிய மனிதன், பணக்கார ஒரு மனிதன் இருந்தார். அவருக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருந்தது. அந்த ஊரில் இருந்த எல்லாரை காட்டிலும் இவர் பெரிய மனிதராக, கௌரவமுள்ள மனிதனாக, பணக்காரனாக வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் இருப்ப எல்லோரும் சாதாரண மனிதர்களாக இருந்தார்கள், கூலி வேலை செய்பவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஊரில் இருக்கிற மனிதர்கள் எல்லாம், இவர் பெரிய பணக்காரன் ஆயிற்றே, இவர் நம்ம வீட்டுக்கு வர வேண்டும், ஏதாவது விசேஷம் நடந்தால் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரு ஒரு வீட்டிலும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும் அல்லவா? அந்த நிகழ்ச்சியில் இந்த பெரிய மனிதனையும் பணக்காரமான மனிதனை அழைப்பார்கள். இவர் வந்து நம்முடைய வீட்டில் உட்கார்ந்தால் நமக்கு மரியாதை உண்டு என்று அவர்கள் அழை அழைப்பார்கள். அழைக்கும்போது இந்த பணக்காரர் என்ன நினைப்பார்? என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னுடைய நிலை என்ன, இவர்கள் இருப்பது ஒரு சாதாரண மனிதர்கள், இவர்கள் அந்த சிறிய வீட்டிலே இவர்கள் இருக்கிற அந்த இடத்திலே போய் அவர்கள் கூட நானும் உட்கார்ந்தால் என்னுடைய மரியாதையே போய்விடும் என்று நினைத்து அவர் அந்த அழைத்தவர்கள் வீட்டுக்கு போக மாட்டார். அதற்கு பதிலாக என்ன செய்வார்? ஒரு கோலை எடுத்து அதிலே தன்னுடைய பெயரை எழுதி யாராவது போகிறவர்கள் கையிலே கொடுத்து விடுவார். அவர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே, ஐயோ இந்த பெரிய மனிதர் பணக்காரர் வரவில்லையே, அவர் வந்தால் நம்முடைய அந்தஸ்து கூடுமே என்று சந்தோஷமாக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவருக்கு பதிலாக அந்த இடத்திலே ஒரு கோல் இருக்கும். வரவில்லை வரவில்லை என்று கேட்கும்போது அந்த கோலை கொண்டு வர மனிதன் சொல்லுவார், இதோ அவர் வரவில்லை, அவருக்காக இந்த கோலை உங்களுக்கு கொடுத்து அனுப்பினார். சரி, பார்த்துவிட்டு அவருக்கு மிகவும் மனசுக்கு வருத்தமாக இருந்தது. இப்படியே ஒவ்வொரு வீடிலும் அவரை அழைக்கும் போது இவர் போக மாட்டார். காரணம், இவர் பெரிய அந்தஸ்துள்ள மனிதர், கௌரவமான மனிதர், பணக்காரர், அதனால் அங்கே போக மாட்டார். அதே போல் ஒரு நாள் இந்த பெரிய மனிதனுடைய வீட்டிலே ஒரு திருவிழா நடந்தது, ஒரு நல்ல காரியம் நடந்தது. அவர் நினைத்தார், நான் ஒருவன் தானே போகவில்லை, ஆனால் நான் அழைத்தால் எல்லோரும் வருவார்கள் என்று சொல்லி எல்லோரையும் அழைத்தார். அழைத்த போது அவர்கள் நினைத்தார்கள், என்னுடைய வீட்டிற்கு வரவில்லை அல்லவா, இவர் வீட்டுக்கு ஏன் போக வேண்டும், ஆனால் போகாமல் இருந்தாலும் கேட்பார் என்று சொல்லி அவர் செய்தது போல இவர்களும் ஒரு ஒரு கோலில் அவரவர்கள் பேர் எழுதி கொண்டு போய் வைத்து விட்டு வந்து விட்டார்கள் வீட்டுக்கு. அடுத்த நாள் ஃபங்க்ஷன் நடக்கும்போது பார்த்து இந்த மனிதர், பணக்கார மனிதர், ஐயோ என்ன அத்தனை பேரை கூப்பிட்டேனே, யாரும் வரவில்லையே என்று சங்கடப்பட்டு ஒரு இடத்தில் போய் பார்க்கும்போது எத்தனை பேரை இவர் அழைத்தாரோ அத்தனை பேருடைய பேரிலும் ஒரு ஒரு கோல் ஒரு மூலையில் வைக்கப்பட்டது. இவருக்கு மிகவும் துக்கமானது. இப்படி எனக்கு பாடம் க கற்பித்து க பாடம் படிக்க விட்டார்களே என்று மிகவும் சங்கடத்தோடு இருந்தார்.
இதை பற்றி சொல்லுவது என்னவென்றால், நாம் எவ்வளவு பெரிய நிலையில் இருந்தாலும், எவ்வளவு அந்தஸ்தில் இருந்தாலும், எவ்வளவு கௌரவம் உள்ளவர்களாக இருந்தாலும் நமக்கு எல்லோரையும் மதிக்க தெரிய வேண்டும். யார் எந்தப்பட்ட கீழ்த்தரமான நிலையில் இருந்தாலும் தன்னைத்தான் உயர் தாழ்த்துகிறவனை தேவன் உயர்த்துவார் என்று வசன பிரகாரம் நாம் எந்த நிலையிலும் எல்லோரிடமும் மரியாதையோடு நாம் நடந்து கொள்ள தெரிய வேண்டும். அதுதான் மத்தேயு பதினாறில் இருபத்தி ஏழு சொல்கிறது, அவனவனுடைய கையின் கிரியைக்கு தக்க பலனை அவன் அளிப்பார். அவர் கோல் கொடுத்திருப்பினால் இவர் வீட்டுக்கு கோலுகள் வந்தது. அதுபோல் இவர் போயிருந்தால் இவர் வீட்டுக்கு அவர்களும் வருவார்கள். இதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்காத வகையில் எல்லோரையும் நாம் மதிப்பதற்கு கற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்மை சொல்வர்களாக இருக்க வேண்டும். நாம் அப்படி நடப்போமா? இது பாருங்க, லைக் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.